மகர ராசி என்பர்கள் ஃபர்ஸ்ட் சனி அவங்க ராசி அதிபன் சகாய சனியா இருக்கா.
ம்.
ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்றத பண்ண போறான். ஏதோ ஒரு விதத்துல ஒன்னு ரெண்டு ஹெல்ப் தான் பண்ணுவானா அப்படின்னு கேட்டா ஆல்மோஸ்ட் எல்லா ஹெல்ப்புமே பண்ணிடுவான். அது ஒரு பெரிய பிளஸ் அம்மா.
ம்.
அதுக்கப்புறம் ராகு ரெண்டாம் பாவம், தனஸ்தான ராகு, காசு பணம் வசதி, வெளிநாட்டு கரன்சிஸ் கையாளுறது, திடீர்னு வந்து இந்தியாலே வந்து ஒரு பெரிய ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல வேலை கிடைக்கிறது, அது மூலியமா வருமானம் ஈட்டுறது, இப்படி நிறைய பிராப்தம் உண்டுமா.
ம்.
கேது 8, கேது 8 அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தான கேது, நிறைய வெளிநாட்டுல இருக்கவங்க இந்தியாவுக்கு வர்றது, அவங்களோட சொந்தங்களோட இணையறது, அப்படி ஒரு பிராப்தமும் இருக்கு. பிளஸ் மட்டும் நம்ம சொல்லிக்கலாம், மைனஸ் ரொம்ப கம்மி தான்.
ம்.
ஓகேங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவான் ஆறாம் பாவம், கடன், நோய், எதிரிகள் இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கையை குருவே கொடுக்க போறோம்.
ம்.
குருவே வந்து பாத்தீங்கன்னா சனி கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் சொச்சம் வைக்கிறான்னா அதை குரு கிளென்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
பிற்பகுதியில 1/6/2026க்கு மேல குரு வந்து கலஸ்த குருவா வரார். அப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத கொடுப்பாரு. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கு அப்படின்னா வெளியே சாதிக்கிறது ரொம்ப ஈஸி இல்லையாமா?
ம். ஆமா.